திருப்பதியில கருவறையில நடக்கிற அதிசயம் உங்களுக்கு தெரியுமா? வாங்க நான் சொல்றேன். மூலவருக்கு முன்னாடி இருக்க தீபம் அணையாம எரிஞ்சிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் எரிஞ்சிட்டு இருக்கு. பல நூறு வருஷமா எரிஞ்சிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அது யாரு ஏத்துனாங்கன்னு தெரியல. திருப்பதி மூலவர் வந்து நேரா இல்லாம கொஞ்சம் தள்ளிதான் இருப்பாரு. இது பல பேருக்கும் தெரியாது. நீங்களும் போனா நல்லா உத்து பாருங்க, உங்களுக்கும் தெரியும். திருப்பதி மூலவருக்கு படைக்கப்பட்ட பிரசாதம், நெய்வேத்தியம் எல்லாமே ஒரு சிறப்பான கிராமத்துல இருந்தா கொண்டு வர்றாங்க. அந்த கிராமத்துக்கு யாருமே போனது இல்லையா. அந்த கோவில் அர்ச்சகர்கள் மட்டும்தான் போவாங்களாம். அது எங்க இருக்கு, எப்படி இருக்குன்னு யாருக்குமே தெரியாதாம். அந்த கிராமம் முழுவதும் அந்த மூலவருக்காக மட்டும்தான் வேலை செய்யறாங்களா. பெருமாளோட உடல் நூத்தி பத்து டிகிரி மட்டும்தான் இருக்குமா. அதனால்தான் அவருடைய உடல்கள், அணிகலன்கள் எல்லாமே ரொம்ப சூடா இருக்குன்னு சொல்றாங்க. பெருமாளோட சிலைக்கு பின்னாடி காது வச்சு கேட்டா கலைகளோட அலைகள் சத்தம் கேட்கும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பெருமாளோட முதுகுல தண்ணீர் கசிஞ்சிட்டு இருக்காம். அதுக்கு காரணம் என்னன்னு இப்ப வரைக்கும் யாருக்குமே தெரியல. உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு நம்ம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.